அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். ஜூரோங் வட்டார தமிழ் மக்களுக்காக தொடங்கப்பட்டு இயங்கி வரும் சொல்லாடும் முன்றில் தனது ஓராண்டினை வெற்றியாக நிறைவு செய்து தனது முதலாம் ஆண்டு விழாவினை கொண்டாடவிருக்கிறது. வரும் ஆண்டுகளில் தமிழ் மொழி மற்றும் கலை சார்ந்து இயங்கும் ஒருவரை அழைத்து வருவதே சொல்லாடும் முன்றிலின் விருப்ப திட்டம். அவ்வகையில் இவ்வருடம் சொல்லாடும் முன்றில் யாரை அழைத்து வர இருக்கிறது தெரியுமா? ஆமாங்க, தமிழ் மொழி அறிஞரும் கவிஞருமான திரு மகுடேஸ்வரன் கோவிந்தராஜன் அவர்களை சிறப்பு பேச்சாளராக அழைத்து வர இருக்கிறது. ஆண்டு விழாவிற்கு நீங்கள் அனைவரும் உற்ற சுற்றத்தாருடன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பாக்குங்கள். நிகழ்ச்சி நடைபெறும் நாள் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று உமறு புலவர் அரங்கத்தில் நடைபெற உள்ளது. நிகழ்ச்சி மாலை ஐந்து முப்பதிலிருந்து எட்டு முப்பது மணி வரை நடைபெறும். மாலை ஐந்து மணிக்கு தேநீர் விருந்து. அதனால் நீங்க எல்லாருமே அஞ்சு மணிக்குள்ள வந்துட்டீங்கன்னா நிகழ்ச்சிக்கு முன்னாடி தேநீர் அருந்தி சற்று நண்பர்களுடன் அளவலாவி மகிழலாம். நிகழ்ச்சி அன்னைக்கு சந்திப்போம். அனைவரும் வருக.